நண்பர்களுக்கு வணக்கம். தமிழக அரசுடைய கலை பண்பாட்டுத்துறை சார்பில் தமிழ்நாடு ஓவிய நுண்கலை குழுவின் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள ஓவிய சிற்ப கலைஞர்களுடைய கலைத்திறமைகளை வெளிப்படுத்த அவங்க படைத்த அந்த கலைப்படைப்புகளை எல்லாத்தையும் வந்து அடங்கிய ஒரு கலைக்காட்சியினை வந்து தனிநபர் கலைக்காட்சியை நடத்துறதுக்கு வந்து உ- உதவித்தொகை தர்றதா வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தனிநபர் கலைக்காட்சியை நடத்துகிற ஒரு நபருக்கு இருபத்தைந்தாயிரம் வீதம் பத்து கலைஞர்களுக்கு வந்துட்டு வழங்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் சேர்ந்து கூட்டாக வந்து கூட்டு கலைக்காட்சியை நடத்தினாங்கன்னா அதில் ஒரு குழுவுக்கு வந்து ஐம்பதாயிரம் வீதம் வந்து ஐந்து குழுக்களுக்கு வந்து அரசு வந்து நிதியுதவி தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிதியுதவி வந்து தகுதி வாய்ந்த ஓவிய சிற்ப கலைஞர்கள்ட்ட இருந்து வந்து அஹ், அவங்களுக்கு தான் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான ஆட்களை தேர்வு செய்கிறதுக்காக விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான தகுதி என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் வந்து மாநில அளவிலோ அல்லது தேசிய அளவிலோ நடைபெற்ற கலைக்காட்சிகளில் வந்து பங்கு கொண்டவராக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நுண்கலைகளில் ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, கலை க- பண்பாட்டுத்துறை ஓவிய நுண்கலை குழுவின் கலைச்செம்மல் விருது பெற்றவர்கள், கலை அமைப்புகள் பெயரில் கலைக்காட்சி நடத்த விரும்புபவர்கள், தற்போது நுண்கலை பயின்று வரும் மாணவர்கள் இத்திட்டத்தின் கீழே விண்ணப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு முன்னாடி இந்த திட்டத்தில் பயனடைந்தோர் வந்து இந்த திட்டத்தின் கீழே திரும்பவும் விண்ணப்பிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய புகைப்படத்துடன் கூடிய விவரக்குறிப்பு, அதாவது பயோடேட்டா, அது மட்டும் இல்லாமல் சிறந்த படைப்புகளின் புகைப்படங்கள் ஐந்து எண்ணிக்கையில் வந்து அதில் சேர்த்து இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவரவர்களுடைய படைப்பு திறன் பற்றிய செய்தி தொகுப்புகள் அடங்கிய விவரங்களை இணைத்து கீழ்கண்ட முகவரிக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இந்த தகவல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த முகவரிக்கு வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்கன்னா, கலை பண்பாட்டுத்துறை, தமிழ் வளர்ச்சி வளாகம், இரண்டாம் தளம், தமிழ்ச்சாலை, எழும்பூர், சென்னை ஆறு லட்சத்தி எட்டு. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் வந்து ஜீரோ நாலு நாலு இரண்டு எட்டு ஒன்று ஒன்பது மூணு ஒன்று தொண்ணூத்தஞ்சு, இந்த எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அஹ் இந்த அஹ், கலை கண்காட்சிகளில் உங்களுடைய படைப்புகளை வந்து வெளிக்காட்டுறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. தகுதியுள்ள நபர்கள் இதற்கு விண்ணப்பித்து நீங்களும் இந்த கலை காட்சிகளில் உங்களுடைய படைப்புகளை வெளியுலகத்துக்கு தெரிவியுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.